நீண்ட காலமாக தமிழர் தாய் நிலத்தில் தமிழ் மக்களின் வாக்கை பெற்று அரசியல் வலிமை பெற்று அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் முன்வைத்த முழக்கங்கள் மாநில உரிமை, மாநில தன்னாட்சி, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழ்நாடு தமிழருக்கே, இது போன்ற முழக்கங்களை முன்வைத்து தமிழின மக்களின் வாக்கை பெற்று வலிமையை பெற்று அதிகாரத்திற்கு வந்த இவர்கள் எந்த உரிமையையும் இந்த மண்ணின் மக்களினுடைய எந்த அடிப்படை உரிமையையும் பாதுகாக்கவில்லை. குறிப்பாக கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. கல்வி மாநில உரிமை. ஆனால் இந்த மாநில உரிமையை இந்திய ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டு போகும்போது இந்த நிலத்தில் அதிகாரத்தில் இருந்தது இந்த கட்சி, இந்த கட்சி ஆட்சிதான். இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிற இதே கட்சிதான். ஆனால் எடுத்துக்கொண்டு போகும்போது அமைதியாக இருந்துவிட்டு 356 சட்ட விதியை பயன்படுத்தி ஆட்சியை கலைத்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் அமைதியாக இருந்துவிட்டு இன்று இத்தனை ஆண்டுகள் கழித்து கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம் என்ற ஒரு வெற்று முழக்கத்தை முன்வைப்பது என்பது எவ்வளவு வேடிக்கையானது என்பதை எனது அன்பு சொந்தங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு உரிமையும், மருத்துவ உரிமை, மின் உற்பத்தி விநியோக உரிமை, எல்லாவற்றையும் இந்திய ஒன்றிய அரசிற்கு தாரை வார்த்து கொடுத்தவர்கள் இவர்கள்தான். கடைசியாக வரி வருவாய், மொத்த வரியையும் GST என்கிற சரக்கு மற்றும் சேவை வரி என்கிற அந்த வரியை விதிச்சு மொத்த வருவாயும் எடுத்துக்கொண்டு போகிறது இந்திய ஒன்றிய அரசு. ஒரு பேரிட காலங்களில் இந்த மக்கள் சிவிக்கி தப்பிக்கும் போது பெரும் புயலில், பெரும் வெள்ளத்தில், பெருமழையில், வேளாண்மையில் பாதிக்கப்பட்டு நிற்கிற காலங்களில் கூட உரிய இழப்பீட்டுத் தொகையை பெற முடியாத ஒரு அடிமை நிலையில் நின்று கொண்டு இந்த அரசுகள் மாநில உரிமை பேசுவது, தன்னாட்சி பேசுவது என்பதெல்லாம் எவ்வளவு வேடிக்கையானது என்பதை அறிவார்ந்த எனது இன மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
கச்சத்தீவை எடுத்துக்கொண்டு போகும்போது இங்கே அதிகாரத்தில் இருந்தவர்கள் இதே திமுக ஆட்சிதான். இன்று வரை ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம், தீவிரமாக போராடுவோம் என்ற வார்த்தைகளை பதிவு செய்கிறார்களே ஒழிய, 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்திய ஒன்றிய அரசிலே அங்கம் வைத்த கட்சி இந்த திமுக தான், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்போதெல்லாம் கச்சத்தீவு உரிமைக்கு இவர்கள் பேசியது என்ன, போராடிய போராட்டம் என்ன, எடுத்த நடவடிக்கை என்ன, எதுவுமே இல்லை.